விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இளையராஜா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தழுவலை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அவருடைய டியூனியை மாற்றி பண்ணுவார், வேறு Msv டியூனை கூட அவர் மாற்றி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. சீனில் மாத்திரம் அவருக்கும் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது முரட்டு காலையில். ஆ இதுக்கு வந்து மியூசிக் வேண்டாம், இதுக்கு வெறும் அந்த ட்ரெயின் சவுண்டு, ஃபைட்டிங் சவுண்டு, அந்த பஞ்சு சவுண்டு போட்டுடுங்க போதுன்ட்டார். அவர் இளையராஜா போட மாட்டேன்னு சீக்வன்ஸுக்கு நான் போட வச்சேன். போட்டு அந்த படத்தில் இப்போ இருக்கிறத அது அவர் போடாத மியூசிக். இவருக்கு என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்ததுன்னா பாக்யராஜுக்கு. ஸோ இப்போ அவர் டைரக்டர்னு வந்து உட்காரும் பொழுது இளையராஜா எந்த அளவுக்கு தன்னை மதிப்பார், குமரன் சார் வர வேண்டாம், இளையராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் என்ன அவர் மதிக்க மாட்டார்.
சகலகலாவல்ல அந்த நேத்து ராத்திரி அம்மா, இதெல்லாம் தாண்டி Silk Smitha வோட அந்த ஒரு பாட்டு தேவையா அந்த இடத்துலன்ற மாதிரி அந்த டைம்ல ஒரு கேள்வி வந்துச்சா?
அங்கே மியூசிஷியன்ஸ் உட்காந்து டாய்லெட் போவாங்க, அந்த டாய்லெட்டு அது ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். நாங்கள் சொன்னோம், ஏன் சார் அங்கே போகிறீங்க, நல்ல டாய்லெட் இங்கே எங்களுக்குன்னு ப்ரைவேட் டாய்லெட், அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு தமிழன் கக்கூஸ் போனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டார். சிகரெட் பேப்பர் அவர் கையில் இருக்குது, அந்த பாக்கெட். அப்போ சுதர்சன் மாஸ்டர், எங்கே சார் எழுதுனீங்க, அதை பற்றி உனக்கு என்ன, எங்கே எழுதுனா என்ன, உன் டியூனுக்கு சரியாக வருதா செக் பண்ணு நீ.
சரி.
அதே கண்ணில் பண்ணியிருக்கோம். பொம்பும் மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி தன் தட தன் தரடன் தர தரரா, இது ஒரு இங்கிலீஷ் பாட்டு.
ஓ
சிம் சிம் செரி சிம் செரி சிம் தன் தன் தா தரரந்தன் தரன் தன் தன் தரரா.
ஓ அதை தொடர்ந்து முரட்டு காளை தான் எனக்கு தெரிஞ்ச முதல் படம்னு நினைக்கிறேன். இளையராஜா அவர்கள் AVM கூட. அது தொடர்ந்து தொடர்ந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு வந்த படங்கள்ல தொண்ணூறு பர்சன்ட் படங்களுக்கு ராஜா சார் தான் மியூசிக் படம். தூங்காதே தம்பி தூங்காதே, சகலகலாவலன் போன்ற படம். ஸோ அவரோட அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இளையராஜா அவர்? ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ஒரு புது டைரக்டர் போறாருன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ராஜா சார் கிட்ட பேசவே பயப்படுவாங்க, இன்னொரு டியூன் கேட்கவே பயப்படுவாங்க. இது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கே. பதினெட்டு டியூன் கேட்டிருக்கீங்க ஒரு பாட்டுக்கு, இங்க எக்ஸ்ட்ரா ஒரு டியூன் கேட்கவே அந்த உள்ள ஒரு பயம் இருக்கு.
இல்லை, எனக்கு அப்படி அவர் பண்ணலை. கோஆப்ரேட் பண்ணார், டியூன் கம்போஸ் பண்ணி காமிச்சார். அது மெயினாக சீனில் மாத்திரம் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது முரட்டு காலையில். அந்த காட்சி என்னன்னா, ட்ரெயினில் வந்து ரஜினிகாந்த் வில்லனோட ஃபைட் பண்ணுற மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு நம்ம முத்துராமன் சாரும் டைரக்டர் இது கேமராமேன் பாபுவும் ரொம்ப அழகாக பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஜூடோ ரத்னம் ஃபைட்டிங் மாஸ்டர். அது ரஷ் பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. அப்போ படத்தில் இது ஹைலைட் அப்படின்றது என் மனசில். படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறோம். ஒவ்வொரு ரீ ரெக்கார்டிங் கம்போஸ் பண்ணோன்னா நான் உள்ளே உட்காந்துருவேன் மிக்சிங் ரூமில், ரெக்கார்டிங் ரூமில். அங்கே வாசிக்கிறத நான் கேட்பேன். அது எனக்கு சரிப்பட்டு வரலைன்னா நான் சொல்லுவேன், சார் இந்த இடம் இன்னும் சரியாக சூட் ஆகலை அப்படின்னு நான் சொல்லுவேன். இளையராஜா கோஆப்ரேட் பண்ணி பண்ணார்.
சரி.
இந்த காட்சி வரப்போகும்போது அவர் என்ன பண்ணார், அன்றைக்கி ஒரு அவசர மூடில் இருந்தார். முடிச்சிட்டா போச்சு இதோட ஓவர்ன்றது மாதிரி மூடில் வரப்போகும்போது அந்த ஃபைட்டிங் சீன் ஓடுது பார்த்தாரு.
ஆ.
ஆ இதுக்கு வந்து மியூசிக் வேண்டாம், இதுக்கு வெறும் அந்த ட்ரெயின் சவுண்டு, ஃபைட்டிங் சவுண்டு, அந்த பஞ்சு சவுண்டு போட்டுடுங்க போதுன்ட்டார். அது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட் அது படத்தில் ஒரு லெங்க்தி ஃபைட்டு. அது அந்த பாலத்து மேலே அங்கே எங்கெல்லாம் போகிறது. அன்றைக்கி அது ரொம்ப புதுமை. இப்போ இன்னும் அதோட டெக்னாலஜி டெவலப் ஆச்சு, இன்னும் எவ்வளோ பண்ணுறாங்க. அன்னைக்கு அது ரொம்ப புதுமையாக அவர் முத்துராமன் சாரும் இவர் கேமராமேனும் ரொம்ப அருமையாக பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அவர் என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாரு இளையராஜா மியூசிக் போட மாட்டேன்ட்டாரு அப்படின்னு என் மனசில். அப்போ நான் உடனே எடிட்டர் விட்டல், அவர் தான் அந்த படத்துக்கு, அவர் வர சொன்ன விட்டல் இந்த சீக்வன்ஸுக்கு அவர் மியூசிக் போட மாட்டேன்ட்டார், எனக்கு அது போடணுன்றது என்னுடைய அபிப்பிராயம், அவர் போடாமல் போயிட்டார், என்ன பண்ணலாம் சார், இதுக்கு மேட்சிங்காக வேறு மியூசிக் நான் செட் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து ஓகேன்னா அது பண்ணிடலாம் அப்படின்னு விட்டல் நேராக எடிட்டிங்க்கு போய் அதுக்கு ஏதோ ஒரு மியூசிக் சிங்க் பண்ணி கொண்டு வந்தார். அதை வந்து தேட்டரில் ப்ரொஜெக்டரில் அந்த படத்தையும் இந்த மியூசிக் சவுண்டையும் ஒன்றா போட்டு காமிச்சார். நான் பார்த்தேன், நல்லாயிருக்கு. இது வந்தால் அதுக்கு மேலே ஃபைட்டிங் பஞ்சு, அப்புறம் ட்ரெயின் சவுண்டு எல்லாம் போட்டால் ஒரு இங்கிலீஷ் பிக்சர் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இது ஓகே, இதையே வச்சு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் இளையராஜா போட மாட்டேன்னு சீக்வன்ஸுக்கு நான் போட வச்சேன். போட்டு அந்த படத்தில் இப்போ இருக்கிறத அது அவர் போடாத மியூசிக், ஆனால் அவருடைய மியூசிக் தான் அது. வேற ஒரு சீக்வன்ஸில் அவர் போட்டதை எடுத்து இதுக்கு சிங்க் பண்ணி போட்டு.
சரி, பிற்காலத்தில் அவர் தெரிஞ்சிருக்கும்ல என்ன சொன்னார் அவர்? ஏதாவது அவர் ஆட்சேபிக்கல.
இல்லை, அவர் ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் சொல்லவும் இல்லை, அதை பற்றி அவருக்கு
ரைட், ஓகே. இன்ஃபேக்ட் இது இளையராஜான்னு சொன்ன உடனே இன்னொரு ஞாபகம் வருது. பாக்கியராஜ் சார் ஒரு வாட்டி உங்களை சொன்னாராமே, இப்போ இளையராஜா அவர்கிட்ட நான் மியூசிக் போடுறேன், ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, குமரன் சாரை வர வேணான்னு சொல்லுங்க. இது ஒரு பக்கம் பாசிட்டிவாகவும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இளையராஜா சார் அவ்வளோ ஒரு கண்டிஷனோட இருந்தார். இப்போ புதுசாக ஒருத்தர் போறாருன்னா அந்த அளவுக்கு என்னப்பா நான் சொல்றதுதான் மியூசிக், அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சா அந்த டைம்ல?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவரும் வந்து கொஞ்சம் அந்த காலத்தில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் அவர் இல்லை. இளையராஜா வந்து கொஞ்சம் ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் அனுசரித்து தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இவருக்கு என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்ததுன்னா, பாக்யராஜுக்கு அவர் வந்து சாதாரணமாக ஒரு அசிஸ்டண்ட்டாக பல டைரக்டர்களோட இளையராஜா முன்னாடி உட்காந்துருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் டைரக்டர்னு வந்து உட்காரும் பொழுது இளையராஜா எந்த அளவுக்கு தன்னை மதிப்பார் அப்படின்னு அவர் மனசில் அந்த ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அந்த எண்ணத்தின் பேரில் தான் அவர் வந்து எங்கள் மேனேஜர்கிட்ட குமரன் சார் வர வேண்டாம். அப்போ அவர் கேட்டார் மேனேஜர், ஏன் சார் அவர் வர்றதில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அவர் தான் AVM சாங்ஸ் எல்லாமே அவர் தான் அப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு. ஒன்று இல்லை இல்லை இளையராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் என்ன அவர் மதிக்க மாட்டார், அதனால வேண்டாம். இப்போ நான் சொன்ன மேனேஜர் மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி விஷயம் சார். ஓகே, நான் வரலப்பா, அவரே பண்ணட்டும். அவருக்கும் விஷயம் தெரியும், இளையராஜாவும் சரியாக பண்ணுவார், அதனால் விட்டுடு, நான் வரல அப்படின்னு அந்த படத்தில் இளையராஜாவும் முந்தானி.
முந்தானை முடிச்சு இது நடக்குது. ஓகே.
அது ஒரு சின்ன இதுதான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது நடந்தது உண்மை. அதுதான்
சகலகலாவல்ல அந்த நேத்து ராத்திரி அம்மா ஆ என்ன காரணமா அந்த டைம்ல கேட்டிருப்பாங்கல்ல, ஆ Kamal hassan இவ்வளோ பீக்ல இருக்காரு, Kamal hassan இருக்காரு, அம்பிகா இருக்காங்க, ராஜா சார் மியூசிக் பண்றாரு, AVM ப்ரொடக்ஷன், இதெல்லாம் தாண்டி Silk Smitha வோட அந்த ஒரு பாட்டு தேவையா அந்த இடத்துலன்ற மாதிரி அந்த டைம்ல ஒரு கேள்வி வந்துச்சா?
அது அந்த படம் எடுக்க போகும்போது எங்கள் கமர்ஷியல் பிக்சர் தான்றது மைண்டில் வந்தாச்சு எங்களுக்கு.
சரி, அது இங்க எடுத்தது AVM கார்டன்லயே எடுத்ததா?
ஆமாம் ஆமாம், AVM கார்டனில் எடுத்தோம். இந்த இது இந்த பங்களாலையும் எடுத்திருக்கோம், இங்கேயே எடுத்திருக்கோம், இதுக்குள்ளாரையும் சீன் எடுத்திருக்கோம்.
ஆஹா, ஓகே, சரி, ஓ ஓகே.
அந்த டான்ஸில் சில போர்ஷன் எடுத்திருக்கோம்.
நேத்து ராத்திரி அம்மா எடுத்தது.
Kamal hassan, ஆமாம், Kamal hassan உம் Silk Smitha வும் இங்கேயும் ஆடினதையும் படத்தில் இருக்குது.
சரி சரி.
ஸோ அதனால் இது கமர்ஷியல் பிக்சர், கமர்ஷியலான விஷயந்தான் பண்ணுறோம் அப்படின்னு துணிஞ்சு தான் அந்த நேற்று ராத்திரி அம்மா பண்ணது. அது அதே மாதிரி கட்டவண்டி கட்டவண்டி இதெல்லாமே இதெல்லாமே நிலா காயுது நேரம் வந்து இது whole thing it's a commercial picture.
நிலா காயுது. Okay okay.
இது வந்து நம்ம ஒரு ஹை கிளாஸ் வந்து ரசிப்பாங்க நம்ம நினைக்க முடியாது. ஒரு பால்கனியில் உட்காந்து படம் பார்க்குறவங்க என்ஜாய் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு படமான்னு தான் சொல்லிட்டு போவாங்க. அப்போ ஆனாலும் நம்ம வந்து இந்த படம் கமர்ஷியலாக தான் எடுக்கிறோம், கமர்ஷியல் பிக்சர் தான் டிசைட் பண்ணி எடுத்தோம்.
ஆனா அது எல்லா தரப்பு மக்களும் ரசிச்சாங்களா சார்?
அவ்வளோ ரசித்தாங்க.
ஆனா ஆ
அன்னைக்கு வந்து முதல்ல சொல்கிறவங்கெல்லாங்க கொஞ்சம் அந்த ஒரு ஒரு சாரார் இது என்ன இது அப்படின்வாங்க.
ம்
ஆனால் அவங்க பிள்ளைங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து அது ரொம்ப நல்லா இருக்காதுன்னு திருப்பியும் அவங்க பார்ப்பாங்க, இல்லாட்டினா டெலிவிஷன் வந்தால் போட்டு பார்ப்பாங்க.
இப்போ அந்த ஒரு ஒரு படத்துக்கு இவர் மியூசிக் பண்ணா நல்லா இருக்கும்னு அது முடிவு பண்றது யாரா இருந்தாங்க? அந்த ஒரு ஒரு ரைட்ஸ் யாருக்கு இருந்துச்சு சார் நம்மள எண்பதுகள்ல AVM படங்கள்?
எங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தான் அந்த ரைட்ஸுங்க. ஒரு சுச்சுவேஷனை வந்து கதையில் போட்டாச்சு. இப்போ நானும் ஒரு பெண்ணில் ஒரு கருப்பு பொண்ணு, மாமனார் வந்து தான் விரும்பி தான் அவர் வந்து ஒரு விடோயர், அவருக்கு வந்து ஒரு அழகான மருமகள் எனக்கு வரணும், ஏன்னா அவருடைய மனைவி அவ்வளோ அழகாக இருந்திருக்கா, இறந்து போயிட்டா. ஸோ தனக்கு வர மருமகன் நல்லா அழகாக இருக்கணும்னு நினச்சாரு. அந்த பொண்ணு வந்து கருப்பாக வந்துடுச்சுன்னு ஒன்று அவருக்கு அந்த பொண்ணை வெறுக்கிறார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவன் வந்து கண்ணனுக்கு முன்னாடி வந்து நின்று பாடுறான். இது சுச்சுவேஷனுங்க. இப்போ வந்து ஆர் சுதர்சனம் மியூசிக் டைரக்டர். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது வந்து சுச்சுவேஷன் படி என்னன்னா அவள் வந்து கண்ணனுக்கு முன்னாடி பாடுறா, இது வந்து அவளுடைய எக்ஸ்ப்ரெஷன், அவள் நான் என்ன பண்ணேன், என்ன பாவம் செஞ்சேன்னு அந்த மாதிரி ஏதோ லிரிக்ஸு நம்ம க கவிஞர் எழுத போகிறாரு, டியூனை நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு அவர் ஏதோ டியூனெல்லாம் பண்ணி காமிச்சார். இதெல்லாம் சரியாக வராது சார், இதில் வந்து கதறி அவள் அழுகிறது வந்து துடிச்சு பாடுற மாதிரி இருக்கணும்னு. அது எப்படி சார்னாரு. நான் உங்களுக்கு ஒரு படத்தை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் கண்ணால், அப்போ அந்த ஃபீலிங்கை இதில் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ மிட்லண்ட் தேட்டரில் ஜனக் ஜனக் பாயல் பாஜின்னு ஒரு படம் ஓடிட்டுருக்கு.
அதில் ஹீரோயின் சந்தியான்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவள் ஆக்ட் பண்ணுறா. அவளுக்கு இதே மாதிரி சுச்சுவேஷன். அவள் ஒரு பெரிய டான்ஸர், அவள் வந்து லவ் பண்ணுறா யாரையோ. அந்த டான்ஸ் மாஸ்டரோ டான்ஸரோட மாமனார் ஏதோ சம்திங் ஹேப்பன். அவன் க அந்த குச்சியால் கா தூக்கி அடிப்பான், இவ கால் உடஞ்சி போயிடும், இவளோட டான்ஸை ஆட முடியாதபடி பண்ணிவிடுவான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த ஹிந்தி படத்தில். அப்போ இவ கதறிட்டு வந்து கண்ணனுக்கு முன்னாடி இதே மாதிரி கிருஷ்ணன் ஸ்டாச்சுக்கு முன்னாடி பாடுவாள். அப்படியே ஓடி வந்து காலால் நடக்க முடியாது, ஓடி வந்து விழுந்து கண்ணனை பார்த்துட்டு பாடுவாள். இதுதான் சார் எங்கள் சுச்சுவேஷன், இப்போ தெரிஞ்சதா நான் என்ன விரும்புகிறேன்னு. சார் இந்த மாதிரி லவுடாக வேணும்னு கிடைக்கும், இதை தான் சார் வேணும். சாதாரணமாக கண்ணன்கிட்ட வந்து பாடுறது எவ்வளோ பாட்டு இருக்கலாம், இது அப்படி இல்லை. அவள் வந்து துடிச்சுக்கிட்டு பாடணும், கீழே விழுந்து கதறி அழுதுகிட்டு பாடணும். அது உங்கள் டியூனில் வரணும் சார், அப்போ தான் லிரிக்ஸ் அதுக்கு மேட்சிங்காக வரும் அப்படின்னு சொன்னார். இவர் டியூன் பண்ணிட்டாருங்க. இதை அதை தான் மனசில் வச்சுக்கிட்டு ஜனக் ஜன பாயல் பாஜ டியூனை மனசில் வச்சுக்கிட்டு இவர் பண்ணார். கண்ணா கருமை நிற கண்ணா பாட்டு. இப்போ கவிஞர் வந்து பாட்டு எழுத வந்தார். கவிஞர் கேட்டார், என்ன இது, நான் டியூனுக்கு எழுதணும் அப்படின்னாரு. சார் டியூனுக்கு தான் எழுதி ஆகணும் சார், ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்தால் தான் எங்களுக்கு அது நான் நினைக்கிறது வரும் அப்படின்னு. சரி டியூனை பாடுங்க அப்படின்னாரு. நம்ம சுதர்சன் மாஸ்டர் பாடி காமிச்சார். சரி சந்தம் என் மனசில் இருக்குது, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு ஏதோ சிகரெட் குடிச்சிக்கிட்டு இப்படி வெளியில் போனார். கொஞ்ச நேரம் காணோம். என்னென்னா டாய்லெட் போயிட்டார். அங்கே மியூசிஷியன்ஸ் உட்காந்து டாய்லெட் போவாங்க, அந்த டாய்லெட்டு அது ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். நாங்கள் சொன்னோம், ஏன் சார் அங்கே போகிறீங்க, நல்ல டாய்லெட் இங்கே எங்களுக்குன்னு ப்ரைவேட் டாய்லெட், அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு தமிழன் கக்கூஸ் போனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டார். போயிட்டு சிசர்ஸ் சிகரெட் பேப்பர் அவர் கையில் இருக்குது, அந்த பாக்கெட். இங்கேருந்து பேனா எடுத்துகிட்டு போயிருந்தார், அந்த பால் பாயிண்ட் பென். அங்கே போனோன்னு பாட்டு இந்த டியூனு ஞாபகம் வந்துடுச்சு அவருக்கு. அந்த சிகரெட் பேப்பரினுடைய மூடி இப்படி வரும் பாருங்கள், அப்படி நீட்டினோம்னா கொஞ்சம் நீளமாக வந்துடும். அதில் வந்து கண்ணா கருமினர் கண்ணா உன்னை காணாத கண் இல்லையேன்னு எழுதிட்டார். எழுதிட்டு வந்து உன் பாட்டு ரெடியா, இந்த பார்த்துக்கோ அப்படின்னாரு. அப்போ சுதர்சன் மாஸ்டர், எங்கே சார் எழுதுனீங்க? அதை பற்றி உனக்கு என்ன, எங்கே எழுதுனா என்ன, உன் டியூனுக்கு சரியாக வருதா செக் பண்ணு நீ அப்படின்னாரு. கரெக்டாக வருது சார் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி எழுதுகிற பாட்டு அது.
ஸோ நீங்கள் பிரமிச்சு போன இடம்லாம் இருக்கும்ல சார். ஒரு லிரிசிஸ்டாக Kannadasan ஐயா வந்து எத்தனையோ வித பாடல்கள் வந்து AVM கொடுத்துருக்காரு. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப பிரமிச்ச, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்த பாடலாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மறக்க முடியாத ஒரு சந்திப்பு இல்லை ஒரு மறக்க முடியாத பாடல் Kannadasan அவர் கூட என்னன்னு சொல்வீங்க?
அவர் வந்து வெளியில் ஒரு படத்துக்கு பாட்டு எழுதியிருந்தார்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் சென்ற பின்னே வாங்கடா வாங்க, இது பாட்டாக எழுதியிருந்தார். இந்த டியூனு Msv கிட்ட டியூன் போன உடனே அந்த Msv அதுக்கு டியூன் அமைச்சார் பாருங்க. இதை சாதாரணமாகவும் டியூன் பண்ணியிருக்கலாம், அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்தார் பாருங்க Msv. இதை வந்து நான் கவிஞர்கிட்டே சொன்னேன், சார் ரொம்ப அருமையாக சார் உங்கள் வார்த்தை அவர் கொடுத்த டியூனு ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து உண்மை சம்பவம்ப்பா, நடந்தது தான் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு.
ஆ
அவருக்கு நடந்திருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதை தான் அவர் எழுதினாராம்.
ஓகே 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 ம் சரி.
அவர் சொன்னார்.
இன்னும் சில விஷயங்கள் வந்து Kannadasan ஐயாவை பத்தி கேள்விப்படும்போது சொல்லுவாங்க. சில நேரம் சில நேரங்கள்ல வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம மூடு சுச்சுவேஷன்லாம் மாத்திக்கிட்டா தான் அவர் எழுதுவார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போறேன், அந்த இடத்துக்கு வந்துருங்க, ஆனா அந்த வேலை கரெக்டா முடிஞ்சிடும், ஆனா அவருக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
சில நேரங்கள்ல இது வந்து ஒரு சின்ன ஒரு முரண் ஏற்படுத்தும், ஒரு நெருடல் ஏற்படுத்தும். ஏன் Msv ஐயாக்கும் Kannadasan ஐயாக்கும் அங்கங்க நிறைய சண்டைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எப்பாச்சும் ஏற்பட்டிருக்கா? கோச்சிக்கிட்டு போனது, பாலச்சந்தர் சார் கோச்சிக்கிட்டு போனதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம் Kannadasan ஐயா கிட்ட. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கா? நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்களே.
கவிஞரை பொறுத்த வரைக்கும் Avmல என்னமோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் எழுதாத பா படத்துக்கு முழு படமும் வாலி எழுதியிருந்தார், குழந்தை தெய்வமும் படம். அவர் ஒரு பாட்டு கூட எழுதலை. ஆனால் எங்கள் ஃபாதர் வந்து Kannadasan உக்கு படம் போட்டு காமிங்க, எனக்கு இன்னும் ஒரு சாங் வேணும், ஒரு சுச்சுவேஷன் அவர் மைண்டில் இருக்கும், அதனால் அவருக்கு போட்டு காமிங்க அப்படின்னாரு. அப்போ கவிஞருக்கு வந்து சார் இந்த மாதிரி பாட்டெல்லாம் வாலி வச்சு பண்ணியிருக்கோம், அதனால் என்ன செட்டியார் பார்க்க சொன்னார், நான் பார்க்குறேன் அப்படின்னார். படம் பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு இடம் சொன்னார், இங்கே ஒரு பாட்டு போடணும், நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னாரு. எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னோம், சார் இந்த மாதிரி ஐயா சொல்கிறாங்க Kannadasan ஐயா, பண்ணிவிடுங்க. அவர் சொன்னால் கரெக்ட் அந்த இடத்துக்கு. அந்த பாட்டு தான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அந்த பாட்டு சுச்சுவேஷன் கவிஞர் சொன்ன சுச்சுவேஷன். அவர் சொன்னார், இந்த பாட்டு இந்த இடத்துக்கு வந்தால் உங்கள் கதைக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு.
படத்தோட கதையே சொல்ற மாதிரியான பாட்டு அது.
ம் இவ்வளோத்துக்கு மற்ற பாட்டெல்லாம் அவர் எழுதலை. அப்போ கூட அவருக்கு வந்து அந்த ஒரு மனசில் வந்து ஈகோ கிடையவே கிடையாது.
அந்த ஈகோவோ எதுவுமே இல்லை.
செட்டியார் சொன்னார், நான் பார்க்குறேன்.
பாடல்கள்னு வரும்போது சொல்லுவாங்களே, ஒரு படத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கூட, அப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஹிந்தி படத்துல நான் அந்த ஒரு பாட்டு கேட்டேன், அந்த மாதிரி எனக்கு ஒரு பாட்டு வேணும். ஒரு ஹாலிவுட் படத்துல கேட்டேன், அந்த மாதிரி ஒரு பாடல் வேணும்னு சொல்லும் போது சில மியூசிக் டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி என்ன பேசாம அதையே கூட யூஸ் பண்ணிக்கலாமே, பெருசா காப்பிரைட்ஸ் அந்த டைம்ல யார் பார்க்க போறா இங்க வந்துன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்க அலோவ் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இப்போ பிற்காலத்துல வந்து இப்போ ரொம்ப கரண்ட்ல வந்து ஆஹ் இப்ப இருக்க சில நெட்டிசன்ஸ் வந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க, அப்போ எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க பண்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு சொல்றாங்க. நீங்க அதை அலோவ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ அது வந்து என்னோட நான் வந்ததுக்கப்புறம் அலோவ் பண்ணல.
சரி.
அதுக்கு முன்னாடி, that is earlier before I enter into film, அது வாழ்க்கையில் பண்ணியிருக்காங்க.
ம் okay. ம்
எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே உன்ன அது ஒரு ஹிந்தி டியூனு.
ஓ ஓ
அதே மாதிரி இன்னொரு பாட்டும் பராசக்தியில் வரும்.
ஓ
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே,
ஆமா.
அது ஒரு இங்கிலீஷ் பாட்டு. இதெல்லாம் அப்போ பண்ணியிருக்காங்க.
சரி.
நான் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன், எதை எடுத்தாலும் அதனுடைய கலர் தெரியக்கூடாது. அது ஒரே ஒரு பாட்டு தான் எனக்கு வந்து சோதனையாக வந்தது, ஆடாத மனமும் ஆடுதே. அந்த பாட்டு வந்து காப்பி, சங்கர் ஜெயகிஷன் மியூசிக்கு ஒரு படத்துல இருந்து அந்த பாட்டை செலக்ட் பண்ணி அதை மாற்றி காமிச்சார். நான் சொன்னேன், வேணாம் சார், இதோட நிறுத்திடுங்க, இனிமேல்லாம் நம்ம சொந்தம்தான், நம்ம வந்து காப்பி கிடையாது, நீங்கள் கேளுங்க, ஆனால் அதிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணுங்க.
Okay okay. சரி சரி.
இளையராஜா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தழுவலை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது.
ஓகே ஓகே
அவருடைய டியூனியை மாற்றி பண்ணுவார், வேறு Msv டியூனை கூட அவர் மாற்றி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவர் அதை தழுவுறது வந்து தெரியாது, மாற்றிடுவார்.
ஓகே ஓகே.
அது அதெல்லாம் நோட்ஸை மாற்றி அந்த இன்ஸ்பிரேஷன் காதால் கேட்டதோடு சரி, அப்படியே அப்ளை பண்ண மாட்டார்.
சரி சரி. ரைட். ஸோ ஏ ஆ சரி.
நாங்கள் பண்ணியிருக்கோம் சில பாட்டுகள் அதே கண்ணில் பண்ணியிருக்கோம்.
ஆ.
பொம்பும் மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி தன் தர தன் தர தன் தர தரரா, இது ஒரு இங்கிலீஷ் பாட்டு. சிம் சிம் செரி சிம் செரி சிம் தன் தன் தா தரரந்தன் தரன் தன் தன் தரரா, அது ஒரு இங்கிலீஷ் டியூனு.
ஓ ஓ வா.
பட் அது வார்த்தைகள் வந்து ஒன்று மாறி போயிடுச்சு, அப்படியே வார்த்தைக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு. அது பண்ணியிருக்கோம். அது மாதிரி அதில் ரீ ரெக்கார்டிங் பின்னணி இசை இருக்குது பாருங்கள், எல்லாம் ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக், பாபா பாபா டாரா டாரா அப்படின்னு வரும் அந்த ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக்.
ஓ
அதே தான் அதே கண்களில் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. அது பெருசா அந்த டைம்ல அந்த காப்பிரைட்ஸ் யாரும் எதுவும் கேள்வி கேட்கல.
அது தெரியவே தெரியாது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருந்தது அந்த மியூசிக்.
Exact exact. Can can song அது வந்து மறக்கவே முடியாது.
ம் ஆமாம், ரொம்ப அது அதுக்காக உழைச்சி எடுத்தோம் பாருங்க.
அதே கண்களோட can can song.
அது ரொம்ப சிரமப்பட்டு, ஏன்னா அதை யாருமே கண்ணால் பார்த்ததில்லை, நான் ஒருத்தன் தான் பார்த்துருக்கேன் பாரிஸில்.
சரி.
இதை வாயால் சொல்லி ஆர்ட் டைரக்டர் புரிஞ்சு, அதை இவர் சோப்ரா மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்காதவங்க ஃபோட்டோவை காமிச்சிருக்கேன், அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க ஆடுறது போசஸ் எல்லாம்.
ம். ஓ ஓ
அப்புறம் மியூசிக் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மியூசிக்கு இந்த மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சோப்ரா டான்ஸ் மாஸ்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படி ரிஹர்சல் பண்ணி பண்ணது அந்த can can மியூசிக்கு.
ஆ ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
ஜெமினியில் இன்சானியத்துன்னு ஒரு படம் எடுத்தாங்க, திலீப் குமாரை வச்சு ஒரு பெரிய செலவு பண்ணி எடுத்த படம் அது. அதுக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு குரங்கு, அது மனுஷ குரங்கு, ஜிப்பின்னு அதுக்கு பேர்.
ம்
அந்த ஜிப்பியை வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் லெவலில் பர்மிஷன் வாங்கினா தான் கொண்டு வர முடியும்.
ம்
அந்த அனிமலை கொண்டு வந்து வச்சு அந்த படம் எடுத்தார். அதுக்கு வந்து ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போட்டு, ஏன்னா அந்த ட்ரெயினர் அவன் தங்கியிருக்கான் அந்த குரங்கோட, குரங்குக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுக்கு வேண்டிய சாப்பாடு எல்லாம், அதுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு எல்லாம் கொடுத்து ஒரு பத்து நாள் வேணுமோ அதை ஷூட்டிங்கில் யூஸ் பண்ணார்.
ம்
அது ஒரு பெரிய ரெக்கார்டு அந்த காலத்தில். எல்லாருமே சொல்லுவாங்க, ஜிப்பியும் திலீப் குமார் ஒன்றா ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னுவாங்க.
படம் நல்லா போச்சா சார்?
நல்லா போச்சு.
ஓகே.
ஹிந்தியில் இன்சானியத்துன்னு அது பெரிய ஹிட் அது.
ஸோ இன்னும் கதைகள் ஸோ கேட்க கேட்க சலிக்கவே சலிக்காது, அவ்வளோ கதைகள் இருக்கு. ஸோ தொடர்ந்து வரும் வாரங்களில் மேலும் பல கதைகள் உங்ககிட்ட இருந்து, இது வந்து கதைகள் தாண்டி வந்து தமிழ் சினிமாவோட ஒரு பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும்.
சரி, ஓ ரொம்ப நன்றி.
ஏன்னா இது வந்து வெறும் பொழுதுபோக்கான ஒரு யதார்த்த கதைகளை தாண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க நடிகர்.
ம் ஆமாம்.
ஒரு படம் இயக்கிறதுக்கு, ஒரு படம் நடக்கிறதுக்கு அது இந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கிறது.
ம்
நீங்கள் சொல்ல சொல்ல மேலும் அது மேம்பட்டுட்டே இருக்கு.
இன்னொரு ஒரு விஷயமும் சொல்ல விரும்புகிறேன். மெஹமூது வச்சு நாங்கள் சர்வசுந்தரம் எடுத்தோம். மெஹமூது அவர் ஒய்ஃப் வந்து அருணா ராணி, ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்தாங்க.
ம்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக என்னன்னு தெரியாது எனக்கு.
சரி.
அவங்க ரெண்டு பேரும் தான் அதில் சர்வசுந்தரத்தில் ஹீரோ ஹீரோயின் நாகேஷ் ரோலும் மனோரமா ரோலும் செஞ்சவங்க.
ம் சரி.
இந்த படம் முடிஞ்ச உடனேங்க திருப்பதிக்கு போய் நடந்து போய் அவர் இந்த படம் நல்லா ஓடணும்னு வேண்டிக்கிட்டார்.
ஓ ஓ
மெஹமூத் மெஹமூத் வந்து is not a Hindu, but அவருக்கு அந்த பிலீஃப்.
ஆமாம்.
அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த படம் ஓடணும், ஏன்னா எனக்கு முந்தின படம்லாம் சரியாக ஓடலை, இது தமிழில் பெரிய ஹிட்டு, எனக்கு இந்த படம் ஹிந்தியில் ஓடணும், அதுக்காக நான் போய் திருப்பதிக்கு போய் வேண்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மீனா குமாரி செட்டுக்குள்ளார் வரப்போகும்போதுங்க செட்டில் காலை வச்ச உடனே கையால் தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வருவாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஷாட் எடுக்க போகும்போது கேமராமேன் வந்து சூடம் கொளுத்துவார். தேங்காயில் சூடம் வச்சுருப்பாங்க, அதை வந்து அந்த பாய்ஸ் வந்து காமிப்பாங்க. இவர் தான் கேமராமேன் தான் லைட் பண்ணுவார் அந்த சூடத்தை.
ஓகே ஓகே.
உடனே அவன் கேமராவுக்கு முன்னாடி இப்படி காமிப்பான், ஆர்த்தி காமிப்பான். காமிச்சிட்டு டைரக்டர்கிட்ட வந்து காமிப்பான், அவர் டைரக்டர் கும்பிடுவார். அப்புறம் ஹீரோ கிட்ட ஹீரோ தொட்டு கும்பிடுவார். அப்புறம் ஹீரோயின் கிட்ட Meena Kumari, Meena Kumari is not Hindu, but அவங்களும் தொட்டு கும்பிடுவாங்க.
ம் ம் இந்த தொழில் பக்தின்றது அவ்வளோ இதுவா?
ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் தொழில். இது வந்து எனக்கு தொழில், இது என் தொழிலை காப்பாற்றணும், என் தெய்வம் எல்லா தெய்வமும் ஒன்று தான் அப்படின்னு அன்னைக்கு அந்த மனப்பான்மை இருந்தது.
ம் சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது.
ஆமாம், அதுவும் அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
ம்
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் நிறைய விஷயம் உங்ககிட்ட கேட்க ஆர்வமாக இருக்குது. உங்கள் நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றிகள் sir.
thank you, ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you very much.
V V national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.